ராச்சாண்டர் மலையிலிருந்து ஒரு கல் தொலைவு கூட போயிருக்க முடியாது. அதுக்குள்ள பொன்னர், சங்கர், வீரமலை ஆகிய 3 பேருடைய குதிரைகள் வையம்பெருமான் ஓட்டி வந்த ரத வண்டிக்கு முன்னால வந்துருச்சு. நாங்கள் போகும் பாதையிலேயே வண்டியும் வீரர்களும் தொடரட்டும் அப்படின்னு பொன்னர் ஆணையிடும் துணியில சொன்னான். சின்னமலை கொழுந்து தன்னுடைய குதிரைய சற்று இழுத்து பிடித்தபடி, இது காட்டுப்பாதையாயிற்றே அப்படின்னு இழுத்தாற் போல கேட்டாரு. காட்டுப்பாதைதான், கொஞ்சம் கஷ்டப்பட்டுத்தான் போக வேண்டும். காட்டுப்பாதை மட்டுமல்ல, கரடு முரடான பாதையும் கூட. எதிரிகள் நாம் ஆரிச்சம்பட்டிக்கு போவதாக எண்ணிக்கொண்டு பின்தொடரக்கூடும். நம் பாதையை மாற்றிக்கொள்வதுதான் இந்த சூழ்நிலைக்கு ஏற்றது அப்படின்னு சொன்னா பொன்னர். அப்படியானால் நாம் எங்கே போகிறோம் அப்படின்னு சின்னமலை கொழுந்து வியப்ப விழிகள்ல வெளிப்படுத்தி கேட்டப்ப, சங்கரன் மலைக்கு அப்படின்னு பொன்னர் பதில் கொடுத்தான். சங்கரன் மலைக்கா அப்படின்னு சின்னமலை கொழுந்து எழுப்பிய வினாவுல பொருள் இல்லாம போகல. பல்வேறு குன்றுகளுக்கு உரிமை படைத்தவனான குன்றுடையானுடைய ஆதிக்கத்துல இருந்த பகுதிகள்ல ஒண்ணுதான் சங்கரன் மலை. தனக்கும் குன்றுடையானுக்கும் தனது தங்கை தாமரை நாச்சியுடைய திருமணம் காரணமா ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு இன்னமும் நீங்காத நிலைமையில குன்றுடையானுக்கு சொந்தமான சங்கரன் மலைக்கு எப்படி போகிறது அப்படிங்கிற தயக்கம் சின்னமலை கொழுந்துக்கு இருந்துச்சு. அந்த பழைய நிகழ்ச்சிய அந்த வீர வாலிபர்கள் இடத்துல இப்ப விளக்கி சொல்றதுக்கு அவரே வெட்கப்பட்டாரு. செல்லாத்தா கவுண்டரும் அவருடைய மகனான மாந்தியப்பனும் மக்களிடத்துல தொடர்ந்து பெற்று வர வெறுப்பும் மனிதாபிமானமற்ற முறையில வெளிப்படுகிற அவர்களுடைய சேட்டைகளும் சின்னமலை கொழுந்துடைய உள்ளத்துல அவர்களை பத்தின ஒரு பயங்கர தோற்றத்தை உருவாக்கி இருந்ததால எப்படியோ அன்னைக்கு தன்னுடைய சகோதரி தாமரையுடைய மன விழாவில ஏற்பட்ட திடீர் மாற்றமும் அவளை பொறுத்தவரையில நலமாகவே முடிஞ்சது அப்படின்னு அவர் சில நேரங்கள்ல நினைச்சுக்குவார். இருந்தாலும் கூட தன்னுடைய தங்கை பிறந்து வளர்ந்த குடும்பத்தை ஒரு நொடியில அலட்சியப்படுத்தி விட்டு நெல்லியங்கோடனோடு இல்லறம் நடத்த புறப்பட்டு விட்ட அந்த அதிர்ச்சி அவருடைய இதயத்திலிருந்து அறவே நீங்கிய பாடில்லை. பொன்னரோட வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்ல அவருக்கு மனசு வரல. திடீர் திடீர்னு வந்த ஆபத்துக்கள்ல இருந்து தன்னுடைய குடும்பத்தையே காப்பாத்தின அந்த தீரமிகு இளைஞர்களின் மீது அவர் கொண்டிருந்த மதிப்பினாலும் அன்பின் ஆழத்தினாலும் பொன்னருடைய யோசனைய அப்படியே ஏத்துக்கிட்டு ஆரிச்சம்பட்டி வீரர்களோடு பின்தொடர்ந்தாரு. நெருக்கமா மரங்கள் அடர்ந்த காட்டுப்பாதை. ராச்சாண்டர் மலையிலிருந்து வடக்கு திசை நோக்கி செல்லும் அந்த பாதையில பொன்னர், சங்கர், வீரமலை 3 பேரும் குதிரைகள்ல முன் செல்ல, அவர்களை ஒட்டி சின்னமலை கொழுந்துடைய குதிரையும் செல்ல, பின்தொடர்ந்து ரத வண்டியும் வண்டியை சுத்தி வீரர்களும் புடை சூழ்ந்து வர வேகமான பயணம் ஆரம்பமாச்சு.
ஓர் இருக்கல் தொலைவு சென்றதும் குதிரையில் இருந்தவாறே சின்னமலை கொழுந்து பொன்னர் சங்கர் இருவரையும் நோக்கி, சங்கரன் மலையில் ஏற்கனவே உங்களுக்கு யாரும் அறிமுகம் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு வச்சாரு. அதுக்கு பொன்னர் பதில் சொன்னான். எங்கள் ஆசான் ராக்கி அண்ணன் இரண்டொரு முறை எங்களை அந்த இடத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார். நெல்லியங்கோடன் எனப்படும் குன்றுடையா கவுண்டருக்கு சொந்தமான இடம் அது என்று சொல்லியிருக்கிறார். எப்போதாவது குன்றுடையார் சங்கரன் மலைக்கு வந்து அங்குள்ள மாளிகையில் தங்குவதுண்டாம். எங்கள் ஆசான் ராக்கி அண்ணன் அந்த மாளிகைக்கு எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்றும் எத்தனை நாள் வேண்டுமானாலும் தங்கலாம் என்றும் குன்றுடையார் அனுமதி வழங்கியிருப்பதாக எங்கள் ஆசானே எங்களை அங்கு அழைத்து சென்றுள்ளார். எனவே கடந்த கால அனுபவத்தை வைத்துத்தான் இப்போது நாம் அங்கு போவது உசிதம் என முடிவெடுத்தோம். சங்கரன்மலை மாளிகையில் நாம் போய் தங்கிவிட்டால் எதிரிகள் அவ்வளவு சுலபத்தில் உள்ளே நுழைந்துவிட முடியாது. மாளிகையை சுற்றியுள்ள அரணும் அரணை சுற்றியுள்ள அகழியும் பகைவர்களின் பலத்தை நசுக்கக்கூடியவை. பொன்னரோட இந்த பதிலை கேட்டு நிம்மதி அடையாம சின்னமலை கொழுந்து இன்னொரு சந்தேகத்தை எழுப்பினார். திடீரென்று நாம் ஒரு படையோடு சங்கரன்மலை கோட்டைக்குள் நுழைந்தால் அங்குள்ள தளபதிகளோ வீரர்களோ நம்மை அனுமதிப்பார்களா? அந்த கவலையே தேவையில்லை. நான் தான் முன்பே சொன்னேனே, எங்களுக்கு பழக்கமான இடமென்று. நமது ஆரிச்சம்பட்டி படை வீரர்களை கோட்டையை சுற்றி நிறுத்திவிட்டு நாங்கள் அங்குள்ள காவலர்களிடம் நிலைமையை விளக்கினால் தங்குதடையின்றி வரவேற்று உபசரிப்பார்கள் அப்படின்னு பொன்னர் சொன்னான். சின்னமலை கொழுந்துக்கு முழுமையான திருப்தி ஏற்படவில்லைங்கிறத அவருடைய முகம் காட்டுச்சு. அதை புரிஞ்சுக்கிட்டு சங்கர் அவர்கிட்ட பேசினான். ராச்சாண்டார் மலையிலிருந்து நாம் நேராக ஆரிச்சம்பட்டிக்கே கூட போயிருக்கலாம். ராச்சாண்டார் மலை வீரர்கள் நம்மை பின்தொடர்ந்து ஆரிச்சம்பட்டிக்குத்தான் போவார்கள். சிதறியோடியோர் போக மிச்சம் இருப்போர் ஆரிச்சம்பட்டிக்கு செல்லும் வழியில் சிறிது தொலைவு சென்றுவிட்டு நம்மை காணாமல் திகைத்து போய் வேறு பாதையை தேர்ந்தெடுப்பதற்குள் நாம் சங்கரன் மலைக்கு சென்று விடலாம். சங்கரோட விளக்கத்தில இருந்த தந்திரத்தை சின்னமலை கொழுந்து மனசுக்குள்ள பாராட்டி கொண்டார்னாலும் அடுக்கடுக்கா பல ஐயப்பாடுகள் அலைகளா எழுந்து மோதிக்கொண்டுதான் இருந்துச்சு. தாக்குண்டு ஓடிய மாந்தியப்பன் செல்லாத்தா கவுண்டர் கிட்ட போய் நடந்ததை சொல்லுவான். அவரு தன்னுடைய மகனையும் கூட்டிக் கொண்டு தலையூர் காளி கிட்ட ஓடுவாரு. தலையூர் காளி மன்னனுடைய கோபத்தை கிளறிட ஒரு பெரிய சம்பவமே இருக்கு. அதுதான் அவனுடைய தளபதிகள்ல ஒருத்தனான திருமலை கொல்லப்பட்ட நிகழ்ச்சி. எப்படியும் தலையூர் காளியுடைய படை ஆரிச்சம்பட்டியை நோக்கி சில நாட்கள்ல வரக்கூடும். இப்படி நடக்கக்கூடுமே அப்படின்னு நினைச்ச சின்னமலை கொழுந்துடைய இதயம் படபடத்ததுனாலும் அதே நேரம் மானத்தை காப்பாத்தி கொள்ள எதையும் சந்தித்துத்தானே தீரணும் அப்படிங்கிற உறுதியும் ஆணி வேறா போய் ஆழமா பதிந்திருந்துச்சு.
ரத வண்டியில அமர்ந்திருந்த முத்தாயி பவளாயி இருவருடைய கண்கள் தங்கள் வண்டிக்கு முன்னாடி குதிரைகள பெருமித நோக்கோடு போயிட்டு இருந்த பொன்னர் சங்கரம் மொய்த்திருந்துச்சு. நடுவழியில ஏற்பட்ட விபத்துனால தங்களுடைய வாழ்க்கையே நாசமாகும், ஆரிச்சம்பட்டி குடும்பமே அழிந்து போக நேரிடும் அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டிருந்தாலும் அந்த விபத்துனாலதானே அதிலிருந்து தங்களை காப்பாத்திட வந்த அந்த வீரர்களை மறுபடியும் ஒரு தடவை தங்களுடைய விழிகளுக்கு விருந்தாக்கி கொள்ளுற வாய்ப்பு கிட்டியது அப்படின்னு நினைச்சு அந்த இளம் ஆண்களுடைய விழிகள் ஒளியுமிழ்ந்தது. உடல் வலிமையினாலும் அசாதாரண துணிச்சலினாலும் சூறைக்காற்றை எதிர்கொண்டாங்க, மலைப்பாம்பை வீழ்த்துனாங்க, முதலைய புறம் கண்டாங்க அப்படின்னு நினைச்சிருந்த அந்த கட்டழகு பெட்டகங்கள் அந்த வாலிபர் இருவரும் பெரும் படையினை எதிர்த்து களம் காணும் போரிலும் வெற்றி வீரர்களா திகழ்வதை அறிந்து சொக்கி போய் அதிலும் ஒரு சுகம் கண்டாங்க. பொன்னரை விழிக்கு விருந்தாக்கி கொண்டு இதய சிம்மாசனத்துல அவனை அமர வைத்து அவனுடைய முழங்கால்ல முகம் பதித்து வீரம் செறிந்து அவனுடைய மார்பகத்தை தனது மலர் கரத்தால தடவி கொடுத்து இன்பம் அனுபவிப்பது போல கற்பனை செய்து பார்த்த முத்தாயி எங்க தன்னை தன்னுடைய தங்கை பவளாயி பார்த்து விடுவாளோ அப்படின்னு கடை கண்ணால அவளை நோட்டமிட்டு தனக்குத்தானே நாணமுற்று தலை குனிந்து கொண்டா. சங்கரோட மீசை அழகுல தன்னை பறி கொடுத்து அவனோடு இணையாக அந்த குதிரையில அமர்ந்து தன்னுடைய கரங்களால அவனுடைய தேக்குமர தேகத்தை வளைத்து பிடித்து கொண்டது மாதிரி கனவுலகுல திரிந்த பவழாயி எங்க தன்னை தன்னுடைய அக்கா பார்த்து சிரித்து விடுவாளோ அப்படின்னு நாணி கோணி தலையை சாய்த்து கொண்டு விட்டா. குதிரையில ரதவண்டிக்கு முன்னால போன பொன்னருக்கு ஆண்டவன் மீது கோபம். தனக்கு முகத்துல ஒரு கண்ணையும் பிடரையில ஒரு கண்ணையும் அவன் படைத்திருந்தா ஒரு கண்ணால பாதையையும் இன்னொரு கண்ணால வண்டியில உள்ள பாவையையும் பார்த்து கொண்டே பயணம் செய்யலாம் அல்லவா? இப்படி ஒரு கற்பனை அவனுக்கு. சங்கர்தான் என்ன, அவனுக்கு தோன்றியதும் சாதாரண கற்பனை அல்ல. தன்னுடைய உள்ளங்கைய உயர்த்தி பார்க்க வேண்டுமா, அது உடனே ஒரு கண்ணாடியாக மாற வேண்டுமா, அதுல ரதவண்டியில உள்ள பவளாயுடைய முகம் தெரிய வேண்டுமா, அவனும் அந்த கண்ணாடிய பார்த்து கொண்டே பயணம் செய்வானா. ராச்சாண்டர் மலைக்கு படை கிளம்புறதுக்கு முன்னாடி ஆரிச்சம்பட்டி கோட்டையுடைய முகப்புல சின்னமலை கொழுந்து அறிவித்த செய்தியும் அவங்களுடைய நெஞ்சில பொன்னூசல் ஆடிக்கொண்டு இருந்துச்சு. வெற்றி கனிய பறித்து கொடுப்பார்களேயானா இந்த வீரர்களுக்கு நான் பெற்ற கனிகளை தருவேன் அப்படின்னு அவர் முழங்கியதை அந்த சிங்க இளைஞர்கள் நினைத்து நினைத்து தங்களுடைய இதயத்தை இன்ப ஊற்றால நனைத்து கொண்டாங்க. அதோ சங்கரன் மலைக்கோட்டை அருகாமையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத அறிவிப்பது மாதிரி ஆலயத்துடைய கோபுர உச்சி தெரியுது.
கோட்டைக்குள்ள இருக்கிறது யாருன்னு தெரியாமலேயே சின்னமலை கொழுந்து அவருடைய மனைவி மக்களும் அவங்களுக்கு துணையா பொன்னர் சங்கர் வீரமலையும் வந்துட்டு இருக்காங்க. செல்லாண்டியம்மன் கோயில் மண்டபத்திலிருந்து குடையூர் போய் குன்றுடையா கவுண்டருடைய அரண்மனையில எல்லாவற்றையும் விவரமா பேசலாம் அப்படின்னு மாயவர் சொன்னதை ஏத்துக்கிட்டு குன்றுடையான் புறப்பட்டாலும் கூட வண்டியில ஏறி அமர்றதுக்கு முன்னாடி மாயவர் இடத்துல ஒரு மாற்று யோசனையை வெளியிட்டான். மாயவரே, காணாமல் போன எங்களின் குழந்தைகளை பற்றி நல்ல செய்தி சொல்லப் போகிறீர்கள். அதற்காக எங்கள் மாளிகைக்கே வருவதாக கூறுகிறீர்கள். ஆனால் ஒன்று, எங்கள் குழந்தைகள் எங்கே காணாமல் போயினவோ அந்த இடத்துக்கே எங்களோடு வாருங்கள். காணாமல் போன கண்மணிகள் எங்கே இருக்கிறார்கள் என்ற களிப்பான செய்தியை அந்த குழந்தைகள் காணாமல் போன இடத்திலேயே சொன்னால், எந்த இடத்தில் குழந்தையை பறிகொடுத்து விட்டு கதறி அழுதோமோ அந்த இடத்திலேயே அந்த குழந்தைகள் உயிரோடு இருக்கும் விவரத்தை உங்கள் வாயிலாக கேட்டு பூரிப்படைகிறோம். எங்கே அழைக்கிறாய் நெல்லியங்கோடான்னு மாயவர் கேட்டாரு. எங்கும் இல்லை மாயவரே, எனக்கு உரிமையுடைய சங்கரன் மலைக்குத்தான் அழைக்கிறேன்னு குன்றுடையான் சொன்னான். குடையூர் மாளிகைக்கு சென்றால் உனக்கு என்னால் என்ன தொல்லை ஏற்படும் என தயங்குகிறாய்ன்னு மாயவர் கேட்டாரு. சே சே, அப்படி ஒன்றுமில்லை. இங்கிருந்து குடையூரை விட சங்கரன் மலை அருகாமையில் இருக்கிறது. சங்கரன் மலையை தாங்களும் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அங்குள்ள மாளிகை அமைப்பும் அரண் வலிவும் அகழியின் தோற்றமும் தங்களை மிகவும் கவரும். என் யோசனை தங்களுக்கு பிடித்தமில்லை என்றால் குடையூருக்கே போகலாம். எனக்கு அதிலொன்றும் ஆட்சேபனை இல்லைன்னு குன்றுடையான் சொன்னான். மாயவர் குன்றுடையான இடைமறித்து, இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், சங்கரன்மலை மாளிகைக்கே போவோம். குழந்தைகள் காணாமல் போனது அந்த இடத்தில்தான் என்கிற போது எனக்கும் அந்த இடத்தை பார்க்க ஆவலாக இருக்கிறது. அங்கேயே போகலாம்னு சொன்னாரு. செல்லாண்டியம்மன் கோயில்ல இருந்து தென்மேற்கா போய் அமராவதி ஆற்றுடைய தென்கரையில உள்ள குடையூருக்கு செல்வதை காட்டிலும் அந்த கோயில்ல இருந்து சற்று தென்கிழக்கா திரும்பி மதுக்கரையை தாண்டி போனா மிக விரைவில் சங்கரன் மலையை அடைந்து விடலாம். மாயவரும் அங்கேயே போகலாம்னு விருப்பம் தெரிவித்த உடனே குன்றுடையான் தாமரை நாச்சியாரையும் அருக்காணியையும் பார்த்து வண்டியில ஏறுமாறு கண்களால பணித்தாரு. சங்கரன் மலைக்கு தன்னுடைய கணவரோடு 5-6 முறை தாமரை நாச்சியார் வந்திருக்கிறாள்னாலும் ஒவ்வொரு முறையும் அவ வந்தப்ப அந்த ஊர் மாளிகையில தன்னுடைய குழந்தைகள் காணாமல் போன நிகழ்ச்சி அவளை பெரிதும் வாட்டி இருக்குது. ஒரு தாயுடைய இதயம் இழந்துவிட்ட குழந்தைகளுக்காக எப்போதுமே புலம்பிக் கொண்டிருக்கும் எனினும் அவற்றை பறிகொடுத்த இடத்துக்கு வரப்ப அந்த குழந்தைகளுக்காக கட்டப்பட்ட சமாதிகளை காணுவது போன்ற உணர்வைத்தானே பெற்று தவிக்கும். அதனால தாமரை தன்னுடைய கணவன் அழைச்சப்ப சில நேரங்கள்ல சங்கரன் மலைக்கு வருவதை தவிர்த்திருக்கிறான். ஆனா இப்ப தன்னுடைய கணவனுடைய யோசனை அவளுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு.
என்றைக்கோ இழந்துவிட்ட செல்வங்கள் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சூசகமா தெரிவித்த மாயவர் அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிற முழு செய்தியை சொல்ல போறாரு. அதுவும் அந்த செல்வங்கள் தன்னுடைய கையை விட்டு போன அதே சங்கரன் மலையில சொல்ல போறாரு அப்படின்னு சொன்னதும் தாங்கொணாத மகிழ்ச்சியால நெஞ்சம் கனத்து போயிருந்தா. அண்ணன்மார் இருவர் குழந்தை பருவத்துல காணாம போயிட்டாங்க அப்படிங்கிறத தாயாருடைய இடைவிடாத சோக கண்ணீரால எழுதப்பட்டதை படித்தறிந்திருந்த அருக்காணி தங்கமும் ஏதோ சில முக்கியமான விவரங்களோடு மாயவர் சங்கரன் மலைக்கு தங்களோடு வருகிற சம்பவத்தை பெரிய வாய்ப்பாகவே கருதி உற்சாகமடைந்தான். குடையூர் மாளிகை வண்டியில குன்றுடையான், தாமரை நாச்சியார், அருக்காணி தங்கம் இவங்கெல்லாம் ஏறி அமர்ந்து கொள்ள வண்டிக்கு அருகாமையில தன்னுடைய குதிரையில மாயவர் பயணம் செய்ய பாதுகாப்பு வீரர்கள் சிலர் குதிரைகள்ல வர அன்றிரவே அவங்க சங்கரன்மலை மாளிகைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க மாளிகைக்குள்ள இருப்பது பத்தின தகவல் எதுவும் தெரியாமத்தான் பொன்னர் சங்கர் இருவரும் சின்னமலை கொழுந்துவையும் ஆரிச்சம்பட்டி குடும்பத்தினர் மற்றும் வீரர்களையும் அந்த ஊருடைய முகப்புக்குள்ள அழைத்து வந்து சேர்ந்தாங்க. சங்கரன்மலை மாளிகை வாசல் முகப்புல வழக்கத்துக்கு மாறா வீரர்களுடைய நடமாட்டமும் காவலர்களுடைய பந்தாக்களும் அதிகம் இருப்பதை கண்ட பொன்னரும் சங்கரும் வீரமலை சாம்புவனை திரும்பி பார்த்தாங்க. சற்று நேரம் தாமதியுங்கள், நான் உள்ளே சென்று யார் வந்திருக்கிறார்கள் என்று விவரம் அறிந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரமலை சாம்புவன் தன்னுடைய குதிரையை சங்கரன்மலை கோட்டை வாசலை நோக்கி தட்டிவிட்டான். கோட்டை வாசல்ல வீரமலை சாம்புவனை அடையாளம் தெரிந்து கொண்ட சங்கரன்மலை வீரர்கள் அவனுக்கு தலை தாழ்த்தி வணக்கம் தெரிவித்து கோட்டைக்குள்ள போக அனுமதி மட்டும் இல்ல, அவனை அழைச்சுக்கிட்டே கோட்டைக்குள்ள போனாங்க. கோட்டைக்கு வெளியில மர நிழல்கள்ல பொன்னர் சங்கர், சின்னமலை கொழுந்து இவங்கெல்லாம் குதிரைகள்ல அமர்ந்தவாறு காத்திருந்தாங்க. முத்தாயி பவளாயி இருந்த ரத வண்டியும் ஒரு வேப்ப மரத்து நிழல்ல நிறுத்தப்பட்டிருந்துச்சு. வையம்பெருமான் வண்டியிலிருந்து கீழே இறங்கி வண்டிக்கு அருகாமையில இங்கேயும் அங்கேயும் நடந்து கொண்டிருந்தா. ஆரிச்சம்பட்டி படை வீரர்கள் தொலைவுல வரிசையா குதிரைகள்ல வீற்றிருந்தாங்க. நாமும் ஒரு பகுதியின் எல்லை காவல் ஆட்சியாளர் தான். நாம் நமது வீரர்களோடு நம்மை போன்ற இன்னொரு எல்லை காவல் ஆட்சியாளரின் கோட்டை வாசலில் இவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கிறதே அப்படின்னு தனக்குள்ளா சிலம்பாயி ஆதங்கப்பட்டு கொண்டு ரத வண்டியில சாய்ந்திருந்தா. ராச்சாண்டார் மலைக்கோட்டைக்குள்ள அடைப்பட்டிருந்தப்ப உயிர் தப்பி வெளியே போவோமா அப்படிங்கிற கவலை. இப்பவோ இவ்வளவு நேரம் வெளியே காத்து கொண்டிருக்க வேண்டியிருக்கே அப்படிங்கிற கௌரவ பிரச்சனை. சற்று தாமதமானது உண்மைதான்னாலும் எப்படியோ பொங்கும் இனிய உணர்வின் அடையாளமா புன்னகை புரிந்தவாறு வீரமலை சாம்புவன் குதிரையை மெல்ல நடத்தி கொண்டு கோட்டைக்கு வெளியே வந்தான். அவன் பக்கத்துல வந்ததும் சின்னமலை கொழுந்து அவனை பார்த்து, என்ன ஆயிற்று அப்படின்னு ஆவலா கேட்டாரு. கோட்டைக்குள் குன்றுடையாரும் அவருடைய மனைவியும் மகளும் தங்கியிருக்கிறார்கள்.
வீரமலை கிட்டிருந்து இப்படிப்பட்ட பதில் வந்த உடனே சின்னமலை கொழுந்து திடுக்கிட்டு ஆ அப்படின்னு அவரையும் அறியாம கொஞ்சம் உரக்கவே கூச்சலிட்டு விட்டாரு.